இன்னைக்கு இந்த அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுக்கக்கூடிய அந்த பாண்டை தடை செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதை எப்படி பார்க்கிறது? ஏனென்றால் பல கோடி ரூபாய் வந்து இப்போ ஏற்கனவே கடந்த 2018 அரசியல் கட்சிகளுக்கு போயிருப்பதாக தகவல் இருக்கு. எப்படி பார்க்கிறது?
அதாவது கார்ப்பரேட் நிறுவனங்கள் உள்நாட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனத்தை எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம வெளிப்படைத்தன்மை இல்லாம தேர்தல் பத்திரங்கள் வாங்குவது என்கிற முறையை பாஜக அரசு அமல்படுத்தியது. இந்த முறையை அமல்படுத்திய போதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வன்மையாக கண்டிச்சோம். அது மட்டும் இல்லை, இந்த இது ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்ட ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். எனவே அந்த வழக்கில் இவ்வளவு நாள் தீர்ப்பு வரும் தீர்ப்பு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் தீர்ப்பு வரல. இன்னைக்கு தாமதமாக இந்த தீர்ப்பு வந்தாலும் கூட அரசியல் சாசன அமர்வு, 5 நீதிபதி கொண்ட அமர்வு இதை முழுக்க ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் செய்யுதுங்கிறது மட்டும் இல்லை, இது மாதிரி கார்பரேட் நிறுவனத்தை எலெக்ஷன் தேர்தல் பத்திரங்கள் வாங்கிக்கிட்டு தேர்தலில் நின்னா நாளைக்கு அரசாங்கமே அவங்க ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு ஆபத்தான நிலைமை என்பது ஏற்படுவதற்கு ஆபத்து இதுக்குள்ள இருக்கு. போன்ற போன்ற பல காரணங்களை காட்டி இந்த தேர்தல் பத்திர முறையே ரத்து பண்ணியிருக்கிறதும், இந்த தேர்தல் பத்திரங்கள் இதுவரைக்கும் வாங்கியிருக்கிறவங்கள சம்பந்தப்பட்ட அவங்ககிட்ட திருப்பி கொடுக்கணும் என்ற உத்தரவு போட்டிருக்கிறது மிகுந்த வரவேற்புக்குரியது என்றுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் நடத்திய போராட்டத்துக்கு உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் போட்ட வழக்கு கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றி என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அவங்க சொல்லலாம், வேற சில கட்சிகள் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதிகமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக தான் இதை கொண்டு வந்து அதிகமான பதவியை பெற்றதுங்கிறதே அவங்க தான் என்கிற போது, அதிகமான அந்த முறை வந்தபோது வேறு சில கட்சிகள் கூட வாங்கியிருக்கலாம். ஆனா அதிகமான பங்களிப்பை பெற்றிருப்பது அதிகமான கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு தான் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க தான் அதிகமான பங்களிப்பை பெற்றிருக்கிறாங்க. எனவே இது அவங்களுக்கு விழுந்திருக்கிற ஒரு மரண அடி என்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இப்படி ஒரு தீர்ப்பு எப்படி ஒப்பிடுவது?
இல்லை, இது முன்னாடியே இந்த தீர்ப்பு வந்திருக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். இன்னைக்கு அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது ரொம்ப நல்லது, வரவேற்கத்தக்கது. ஆனா அவங்க இதை மாத்தி வேற ஏதாவது வழியில அவங்க கட்சி பணம் இல்லாம கட்சி நடத்த முடியாது. கார்பரேட் நிறுவனங்கள் தான் அவங்களுக்கு அட்சய பாத்திரமா இருக்கிறாங்க. எனவே அதுக்கு வேறு மாற்று வழியை அவங்க கண்டுபிடிப்பாங்க. அதையெல்லாம் கூட எதிர்த்து நாம் குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு தான் நான் தெரிவிச்சுக்கிறேன். நல்லது.